அடேங்கப்பா, 6 லட்சம் பேர் வேலை காலி. ஏஐனால மட்டும் இல்ல, ரோபாட்ஸ் வச்ச பெரிய ஆப்பு. ஐடி துறையை உலுக்கிட்டு இருக்கிற ஏஐ புரட்சி பத்தி நமக்கு தெரியும். ஆனா இப்போ அமேசான் ஒரு வேற லெவல் முடிவெடுத்து இருக்காங்க. அதாவது அடுத்த 2 வருஷத்துல அமெரிக்காவில் மட்டும் கிட்டத்தட்ட 6 லட்சம் ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்ப அமேசான் பிளான் பண்றதா ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியாகி இருக்கு. ஹெச்ஆர்ல 15% ஆட்குறைப்பு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்போ, இவ்வளவு பெரிய பணி நீக்கத்துக்கு காரணம் ஏஐ மட்டுமில்ல, அவங்க அறிமுகப்படுத்த போற புது ரோபோக்கள் தானாம். இந்த ஆட்டோமேஷன் மூலமா கம்பெனிக்கு சுமார் $12.6 பில்லியன் சேமிக்கப்படுமாம். ஒரு மெஷின் லட்சக்கணக்கான மனித வேலையை பறிக்கப் போகுது. அமேசான் இந்த உள்ளாவணத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2027க்குள் 6 லட்சம் வேலைக்கு ரோபோக்களை கொண்டு வர போறாங்களாம். பார்சலை எடுத்து வைக்க, பாக்கெட் செய்யன்னு நம்ம ஆட்கள் செஞ்ச அத்தனை வேலையையும் Proteus, Sequoia மாதிரி நவீன ரோபோக்கள் தான் இனி செய்ய போகுது. மனித உதவி இல்லாம சென்சார், கேமரா உதவியோட ரோபோக்கள் இயங்க போகுதுன்னு சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? இதை பணிநீக்கம் இல்ல, திறனை மேம்படுத்துதல்னு கம்பெனி நியாயப்படுத்தினாலும், இது நடக்கும்போது அமெரிக்க கார்ப்பரேட் வரலாற்றிலேயே மிகப்பெரிய மாஸ் பணி நீக்கமா இது இருக்கும். இனிவரும் காலங்களில் ஏஐ ரோபோக்களின் வளர்ச்சி நம்ம வாழ்க்கையில, குறிப்பா நம்ம வேலைவாய்ப்பில் எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும்? நம்ம ஊர் மக்கள் இந்த டெக்னாலஜி மாற்றத்துக்கு எப்படி தயாராகணும்? உங்க கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்க.